எனக்கு எங்கே மாற்றுக்கிறது வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் வரும்போது என்ன சொன்னார்னா, விஜய் அவர்களுக்கு வந்து விஜயகாந்த் அவர்கள் வாங்கின ஓட்டு சதவீதத்தோட அதிகமான ஓட்டு சதவீதம் வாங்கினாலே போதும் அப்படின்னு, போதுங்கிற சென்ஸ் அதான் அவர் மனசில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு அதை கேட்கும்போது ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்னோட கணிப்புப்படி விஜய் அவர்கள் வந்து இப்போ அவர் சொல்றார் இல்லையா, உச்சத்தில் இருக்க நடிகர்னு சொல்றார் இல்லையா, ஸோ சினிமாக்காரங்களுக்கே பொதுவாகவே ஒரு கற்பனை உலகத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த கற்பனை உலகத்தை தான் அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக மாற்றி செல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ப்ராடக்டே வந்து இமேஜினேஷன் தான். அப்படி கற்பனை உலகத்தில் இருக்கவங்களுக்கும் அவருக்கும் சரி அவரோட ரசிகர்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே என்னதான் ஆசை இருக்குன்னா, சிஎம் ஆக போறாரு விஜய் அவர்கள், என்டிஆர் மாதிரி இந்த நிற்கிறோம் ஜெயிக்கிறோம் அப்படி தான் அவங்க இருப்பாங்க. கடைசி கடைசி அவருக்கு என்ன தாட் இருக்கலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னால், ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட பிரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் ஏடிஎம்கே கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு பாதி டென்யூர் சிஎம் ஆகலாம், இல்லை அட்லீஸ்ட் பவன் கல்யாண் மாதிரி ஒரு டெபுட்டி சிஎம்ஆச்சும் ஆகிக்கலாம், அதுவும் இல்லைன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராகவாச்சும் ஆகலாங்கிறதா விஜய் அவர்களுடைய மனசுல இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து விஜயகாந்த் அவர்களோட கொஞ்சம் ஓட் ஷேர் பெட்டரா இருந்தால் போதும் அவர் மனசுல நினைக்கிறாருன்னு சொன்னால் அவர் லாங் டேர்ம் பொலிட்டிஷனா ஒரு பிராக்டிக்கலா யோசிக்கிறாருன்னு அர்த்தம். அப்படி விஜய் அவர்கள் பிராக்டிக்கலா யோசிக்கக்கூடிய நபர் இல்லை, அவரெல்லாம் வந்து இந்த மாதிரி லாங் கேம் ப்ளே பண்ண முடியும்னு எனக்கு தோணல. அதனால அவர் மனசுல வந்து விஜயகாந்த் அவர்களோட அதிக ஓட்டு பர்சன்டேஜ் இருக்குது, அவர் மனசுல இருக்காதுங்கிறது என்னோட ஸ்ட்ராங் ஒப்பீனியன்.